நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் தான் இருக்கு எலெக்ஷன் வர்றதுக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஏற்கனவே அறிவிச்சிருந்த நிலையில தொடர்ந்து எந்தெந்த இடத்துலலாம் சீமான் அவர்கள் போறாரோ அங்கெல்லாம் வேட்பாளர் அறிவிப்பை சீமான் அவர்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில மிக முக்கியமா நேத்தி சேலத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டில் வந்து சீமான் அவர்கள் அறிவிக்கும் போது 6 வேட்பாளர்கள் அறிவிச்சிருந்தாரு. அதுல வித்யா வீரப்பன் அவர்களை வந்து மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில இந்த முறை சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. வித்யா வீரப்பன் அவர்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதும் இருக்கு. இந்த நிலையில அது மட்டும் இல்லாம 5 வேட்பாளர்கள், அதாவது வந்து சங்கரகிரி சட்டமன்ற தொகுதியில நித்யா அருண் அவர்கள் நிற்கிறாங்க அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வீரபாண்டி தொகுதியில வந்து ராஜேஷ்குமார் அவர்கள் போட்டியிடுவார் எனவும், மேலும் சேலம் மேற்கு தொகுதியில் சுரேஷ்குமார், கெங்கவள்ளியில் அபிராமி, ஆத்தூர் தொகுதியில் மோனிஷா சின்னதுரை ஆகியோர் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறதுக்காக இருக்காங்க. கிட்டத்தட்ட 6 வேட்பாளர்கள் அறிவிச்சார். எனக்கு தெரிஞ்சு 180 to 190 வேட்பாளர்களை சீமான் அறிவிச்சிட்டாரு. 44 வேட்பாளர்கள். அதில் முக்கியமாக சீமான் அவர்கள் எங்க நிற்க போறாங்க அப்படின்றது ஒரு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதையும் சீமான் அவர்கள் பிப்ரவரி 7ஆம் தேதி அறிவிப்பாரு அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. எனவே இந்த எலெக்ஷன் ஆனது நாம் தமிழர் கட்சிக்கு முதல் பயங்கர எலெக்ஷன். அது முக்கியமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்னம் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி இந்த வாட்டி போட்டியிடுறாங்க. எனவே மிகப்பெரிய ஒரு பலமா இது வந்து இந்த வாட்டி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே 6 வேட்பாளர்கள் இந்த ஒரே நாள்ல அறிவிச்சிருக்காரு. மித்த வேட்பாளர்கள் அறிவிக்க இருக்கேன். ஏன்னா வேட்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணிட்டாரு சீமான் அவர்கள். எவ்வளவு வேலைகள் மத்தியில இவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. மாநாடுகள் வேற அங்கங்க போட்டுக்கிட்டே வராரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. மலைகள் மாநாடு, மரங்கள் மாநாடு போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வேட்பாளர்கள் பட்டியல் எப்படி இருக்கு அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.